இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தொம்போதாவது வசனம். இதோ, நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில் செய்துட்டு இருக்கிற ஒரு புத்தம் புதிய காரியத்தை உங்களால் பார்க்க முடியுதா? ரொம்ப சில நேரங்களில் மட்டும்தான் தேவனுடைய கரம் உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்கிறத நீங்கள் பார்க்கறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். மற்ற எல்லா நேரங்கள்லையும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சூறாவளிகள் நம்முடைய பார்வையை மறைத்து விடுது. இன்றைக்கு வாழ்க்கையில் எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும் அது ஒரு பொருட்டல்ல. இந்த சத்தியத்தை தியானிங்க. உங்களால் பார்க்க முடியாத நேரங்களில் கூட தேவன் அங்கே வேலை செய்துட்ருக்கிறாரு அப்படிங்கிறத உங்களுடைய இருதயம் உணரட்டும். இது நிலத்தில் விதைக்கப்பட்டு புதைக்கப்பட்ட ஒரு விதையை போல இருக்குது. அங்கே இருட்டாக இருக்கலாம், தனிமையாக தெரியலாம், அதை சுற்றி அழுக்கு படிந்திருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல தான் ஜீவன் முளை கிளம்பி எழப்போகுது. தேவன் ஒரு புதிய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத முழு நிச்சயமாக நம்புங்க. அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறபடியினால நீங்கள் அவரை தாராளமாக நம்பலாம். இன்றைய நாளில் உங்களை குறித்து அவருடைய திட்டம் ஆசீர்வாதம் மட்டும்தான். உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தையும் நல்ல நம்பிக்கையையும் கொடுப்பதே அவருடைய திட்டமாக இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு யுத்தம் புதிய காரியத்தை செய்யணும். அதனால் இது வரைக்கும் நடந்து முடிஞ்ச தோல்விகளை குறித்த சிந்தனைகளை உங்களை விட்டு நீக்குங்க. இன்றைக்கு தேவன் செய்து கொண்டிருக்கிற கிரியைகளுக்கு உங்களுடைய இருதயத்தை திறந்து விடுங்க. அவர் என்ன செஞ்சிட்ருக்கிறாரு அப்படிங்கிறத உங்களுக்கு காண்பிக்கும்படி அவர்கிட்ட கேளுங்க. அதை உங்களுடைய இருதயத்தில் வெளிப்படுத்தும்படி அவர்கிட்ட கேளுங்க. அவரை நாடி தேடுங்க. அப்போ நீங்கள் அவரை நிச்சயமாக கண்டுபிடிப்பீங்க. உங்களுக்குள்ள அவர் செய்து கொண்டிருக்கிற புத்தம் புதிய காரியத்தை உங்கள் கண்களால் நீங்கள் பார்ப்பீங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனங்களுக்கு நன்றி ஏசப்பா.
ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு எங்களோடு பேசியிருக்கிற நீங்கள் எங்களுக்கு நிச்சயமாக நன்மை செய்வீங்கப்பா. இதுவரை எங்கள் வாழ்க்கையில் நன்மை செய்த நீங்கள் நிச்சயமாக இனிமேலும் நன்மை செய்வீங்கிறத நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வாஞ்சைகளையும் நிறைவேற்றுங்க ஏசப்பா. அமேன். இருதயத்தின் விருப்பங்களை நிறைவேற்றும் தேவன் நீங்கப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எக்ஸாம் எழுதும் பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. விசேஷித்த ஞானத்தால் நீங்கள் நிரப்புங்க ஏசப்பா. உடல் பலவீனங்கள் எல்லாம் அந்த பிள்ளைகளை விட்டு நீங்கி போவதாக ஏசப்பா. அமேன். ஸ்தோத்திரமாப்பா. அத்தனை தடைகளையும் உங்கள் நாமத்தினால கேன்சல் பண்ணுகிறேன் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் பொறுப்பெடுத்து கொள்ளுங்கப்பா. அமேன். நாங்கள் அப்பா அதை பார்க்க முடியலை அப்படின்னா கூட எங்களுக்குள்ளே நீங்கள் நிச்சயமாக ஒரு வேலையை செய்துட்ருக்கீங்கிறத நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. எங்களுக்குன்னு நீங்கள் வைத்திருக்கிற அந்த புத்தம் புதிய காரியத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எங்களுடைய இருதயத்தை இப்பொழுது திறக்கிறோம் ஏசப்பா. எங்களுடைய விசுவாசத்தையும் நம்பிக்கையும் முழுவதுமாக உங்கள் மேலே வைக்கிறோம் ஏசப்பா. அமேன். என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு உங்கள் இருதயத்தை திறந்து தேவனை விசுவாசிங்க. அமேன். அவர் உங்களுக்காக செய்து கொண்டிருக்கிற புத்தம் புதிய காரியத்தை எதிர்நோக்கி காத்துட்ருங்க. என்னடா நம்ம வாழ்க்கை இப்படியே இருந்துக்கிட்டே போயிருமா, ஒரு முன்னேற்றமும் இல்லையே, மனசில் நிம்மதி இல்லை, வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியலை, ஏதோ ஒரு பாரம் இருதயத்தை அழுத்திக்கிட்டே இருக்குது, ஒரு நிமிஷம் கூட சந்தோஷமாக இருக்க முடியலை. இதெல்லாம் உங்களுடைய மனநிலைமையாக இருக்கலாம். ஆனால் தேவன் உங்களுக்காக ஒரு புத்தம் புதிய காரியத்தை செய்துட்ருக்கிறேன் அப்படின்னு இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறாரு. அவர் உங்களை பார்த்து சொல்லும் இந்த வார்த்தைகளை நீங்கள் முழு நிச்சயமாக விசுவாசிங்க, நம்புங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் தேவன் செய்துட்ருக்கிற புத்தம் புதிய காரியம் உங்கள் கண்களுக்கு புலப்படலைனாலும் அவர் நிச்சயமாக உங்களுக்காக கிரியை செய்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. வெகு சீக்கிரத்தில் உங்கள் சொந்த கண்களால் நீங்கள் அதை பார்க்க போகிறீங்க. நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, இதெல்லாம் யார் எனக்கு உதவி செய்வா, இந்த காரியத்தில் எல்லாம் யார் எனக்கு வெற்றி தருவா, என்னுடைய திறமை இவ்வளவுதான் இருக்குது, எனக்கு ஒரு நல்ல பேக்ரவுண்ட் இல்லை, என்னால் வாழ்க்கையில் முன்னேற முடியலை, எனக்கு எந்த திறமையும் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் ஒன்றுமே இல்லாத எளியவர்களையும் சிறியவர்களையும் தான் தேவன் தெரிந்தெடுத்து உயர்த்திருக்கிறாரு. வேதத்தில் ஆயிரம் ஆயிரம் சாட்சிகளை நம்ம பார்க்கிறோம். பயந்து ஒளிந்து கொண்டிருந்த கிதியோனை பராக்கிரமசாலியேன்னு கூப்பிடுறாரு. அப்போ கிதியோனுக்கு கூட தெரியலை அவனுக்குள்ள என்ன இருக்குதுன்னு. ஆனால் அவனை படைச்ச தேவன் அவனை முழுமையாக அறிவார். உங்களுக்குள்ள என்ன இருக்குங்கிறது உங்களால் கண்டுபிடிக்க முடியாது.
நீங்கள் சாதாரணமாக தான் தெரிவிங்க, உங்கள் கண்களுக்கு சாதாரணமாக தான் தெரியும். ஆனால் உங்களை தாயின் வயிற்றில் உங்களுடைய அவயங்களை அழகாக வரைந்த, உங்களை பெயர் சொல்லி அழைத்த தேவனுக்கு தெரியும் உங்களுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னு. உங்களுக்குள்ள என்ன காரியங்களை உண்டு பண்ணணுங்கிறத அவர் அறிவார். விசேஷித்த ஞானத்தால் உங்களை நிரப்புவார். அமேன். அவர் உங்கள் மேலே தன்னுடைய கரங்களை வைக்கும்போது இந்த உலகத்தில் யாருக்கும் இல்லாத திறமைகள் உங்களுக்குள்ள கிரியேட் ஆகும், உருவாகும். உங்களை எதுலையும் யாராலையும் வெற்றி பெற முடியாத அளவுக்கு தேவன் ஒரு பெரிய ஞானத்தை உங்களுக்குள்ள வைத்திருக்கிறாரு. அமேன். அவருடைய கிருபையும் தயவும் எப்பொழுதும் உங்க கூட இருக்குது. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் அவருடைய கிருபை உங்களை விட்டு விலகாமல் இருக்குதுன்னு வேதம் சொல்லுது. மலைகள் ஒரு நாளும் நிலை பெயர போகிறதில்ல. அமேன். ஆனால் அது கூட நிலை பெயர்ந்து போகலாம், விலகி போகலாம். ஆனால் தேவனுடைய கிருபை உங்களை விட்டு விலகி போகாது. நீங்கள் செய்கின்ற சில கிரியைகள்னால, சில தவறுகள்னால அவர் உங்களை விட்டு விலக மாட்டார். முடிவு பரியந்த உங்க கூட இருப்பேன்னு வாக்கு கொடுத்துருக்கிறாரு. வாக்கு மாற அவர் மனுஷன் அல்ல. அவர் சொன்னா சொன்னதை செய்யக்கூடிய தேவன். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. கொஞ்ச நேரம் உங்களுக்காக உங்கள் அம்மா அப்பா கண்முழிச்சு இருந்தால் உங்களுக்கு அவ்வளோ அன்பு வருது. என்னப்பா என்னம்மா எனக்காக இதை செய்கிறாங்க அப்படின்னு. ஆனால் உங்களை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லைன்னு வசனம் சொல்லுது. என்றைக்காவது அதை யோசித்து பார்த்துருக்கிறீங்களா? உங்களுக்காக கிரியை செய்யும், உங்களுக்காக யுத்தம் செய்யும், உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்யும் தேவன் ஒரு நாள் கூட உறங்குவதில்லை, ஒரு நாள் கூட தூங்குவதில்லை. காரணம், அவர் உங்கள் மேலே வைத்திருக்கிற அன்பு. அவர் உங்களை பார்த்து சொல்லுகிறாரு, நீ என்னால் மறக்கப்படுவதில்லைன்னு. ஆமேன். இந்த வசனம் இப்பொழுது இதை கேட்டுட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் போகட்டும். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லுங்க, அப்பா நீ என்னால் மறக்கப்படுவதில்லைன்னு என்னை பார்த்து சொல்லியிருக்கீங்களேப்பா. அம்மேன். இந்த வார்த்தையை நீங்கள் மறுபடி மறுபடி நீங்கள் சொல்லும்போது அவர் உங்களை நினைத்திருக்கிறபடியினால, அவர் உங்களை நேசிக்கிறபடியினால உங்களுடைய பிரச்சனைகளை, அது என்னவானாலும் இருக்கலாம், அமேன், உங்கள் கண் முன்னாடி இருக்கக்கூடிய பெரிய பயம் அந்த பிரச்சனையை பற்றி இருக்கலாம், அந்த பிரச்சனையை ஒன்றுமில்லாமல் ஆக்குகிறாரு. அமேன். இன்றைக்கு தேவன் உங்கள் கூட இருக்கிறத நீங்கள் உணர்றீங்க. அதுக்காக அம்மே நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இப்பொழுது அந்த உணர்வு வரணும் ஏசப்பா. நீங்கள் இந்த பிள்ளைகளுக்காக புத்தம் புதிய காரியங்களை செய்கிறீங்கிறத நம்ப வைங்க ஏசப்பா, விசுவாசிக்க வைங்க ஏசப்பா. வாழ்க்கை இப்படியே முடிய போகிறதில்ல. தேவன் எங்களுக்காக திட்டமிட்டு வைத்திருக்கிற அப்பா ஒரு பெரிய உயர்வை நீங்கள் எங்கள் கண்களில் காட்ட போகிறீங்கப்பா. அதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் பேராய் ஆசீர்வதிங்கப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் அப்பா சுகமான தூக்கத்தை கொடுங்க ஏசப்பா. நல்ல சொப்பனங்களை கொடுங்க. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, அமேன்.